போன்லெஸ் சிக்கனை வச்சு ஒரு 15 நிமிஷத்தில் சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேவையான அளவு போன்லெஸ் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 1/4 கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கையளவு கொத்தமல்லியை நல்லா பிச்சு விட்டுட்டு இதில் சேர்த்துக்கிறலாம். நான் சொல்கிற அளவு எல்லாமே 1/4 கிலோ சிக்கனுக்காண்டி தான். நீங்கள் அதுக்கு மேலே எடுத்தீங்கன்னா இதையே கூட்டி குறைச்சி போட்டுக்கிறலாம். இப்போ பிரெட் க்ரம்ஸு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். பிரெட் க்ரம்ஸ் இல்லை அப்படின்னா ப்ரெட்டை கூட 2 பிரெட் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். பிச்சு விட்டுட்டு இதில் போட்டுக்கலாம். பிரெட் க்ரம்ஸு சேர்த்ததுக்கு அப்புறமா சீஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சீஸ் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி சேர்க்க வேணாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாமே 1/4 ஸ்பூன் அளவுக்கு, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். நைஸ் ஆகிற அளவுக்கு லைட்டாக ஸ்பூனை வச்சுட்டு 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு அரைச்சிங்கன்னா எல்லா பக்கமும் ஈவனாக இந்த மாதிரி அரைச்சி வந்திருக்கும். இந்த மாதிரி சாஃப்டாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சமாக நெய்யில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டிட்டு நடுவில் ஹோல் போட்டுக்கலாம். வடக்கி தட்டுற மாதிரி தான் லைட்டாக தட்டி எடுத்து ஹோல் போட்டுக்கலாம். தண்ணி தொட்டும் தட்டுனீங்கன்னா ஈஸியாக தட்ட வரும். ஒரு முட்டை எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிளகுத்தூள் உப்பு எல்லாமே முட்டையோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்க அளவுக்கு இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் நான் பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் இந்த மாதிரி ரவுண்டாக தட்டி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையில் ஒரு டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸை இது மேலே நல்லா தூவி எடுத்து வச்சுக்கிறலாம். ப்ரெட்டை நல்லா மிக்சியில் பொடியை அரைச்சிட்டு வறுத்து வச்சிங்கன்னா அதான் பிரெட் க்ரம்ஸு. இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா மொறு மொறுன்னு வரும் பொரிக்கும்போது. பிரெட் க்ரம்ஸ் இல்லாதவங்க கார்ன்ஃப்ளெக்ஸ் இருந்தால் கூட கார்னை நல்லா உதுத்துட்டு அதையும் சேர்த்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு நம்ம பெரட்டி வச்சுருக்க சிக்கன்ஸ் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். ஒவ்வொரு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இப்போ இந்த ஒரு பக்கம் மட்டும் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இதை நல்லா திருப்பி போட்டு மறுபடியும் 2 பக்கமும் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ண போகிறேன்.
முக்கியமாக அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை பண்ணீங்க அப்படின்னா உள்ளே நல்லா சிக்கன் வெந்திருக்கும், வெளியில் நல்லா பிரெட் க்ரம்ஸ் போட்டனால மொறு மொறுன்னு டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும். மிக்சியில் அடிச்சுட்டு எக்கில் கோட் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் ஒரு பெரட்டி பெரட்டி எண்ணெயில் பொரிச்செடுத்தா சிக்கன் டோனட் ரெடி. ரொம்பவே ஈஸியாக ஒரு 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். கருவேப்பிலை போட்டனால எண்ணெயில் கூட கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. பிரெட் க்ரம்ஸ் மட்டும்தான் லைட்டாக உதிர்ந்துருந்துச்சு. எண்ணெயோட கலரும் சேஞ்ச் ஆகலை. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்ததுக்கு எங்கள் பசங்களாம் நல்லாவே சாப்பிட்டாங்க. முட்டையில் கோட் பண்ணியிருக்கனால முட்டையோட இதுவும் சிக்கனோட ஃப்ளேவரும் அட்டகாசமாக இருந்துச்சு. வெளியில் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. முக்கியமாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. காளானை வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக அரிசி மாவு மட்டும் சேர்த்து காளானை நல்லா அழுக்கு இல்லாமல் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எல்லா காளானையும் இதில் சேர்த்துக்கலாம். காளானை முழுசாக தான் சேர்க்கணும். இந்த மாதிரி முழுசாக சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சா போதும். காளான் கொஞ்சம் சாஃப்டாகிற அளவிற்கு பாயில் ஆனால் போதும். இது நல்லா இப்போ கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் காளானை மட்டும் எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, காளான் வெந்திருக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிடாதீங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு காளானோட தண்டை மட்டும் இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கோங்க. இந்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு காளான் கொஞ்சம் பெரிய பெருசாக இருந்துச்சுன்னா அந்த இதை யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காளான் தண்டுகளை மட்டும் நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 4-5 பூண்டை நல்லா பொடியை சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கு அப்புறமா காளானோட காம்பு தண்டை பகுதியை மட்டும் நம்ம தனியாக எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதை கூடயே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட லைட்டாக கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சீஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. துருவியும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி க்யூப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எந்த சீஸ் இருக்கோ உங்ககிட்ட அதை பொடியை கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங். பாயில் வாட்டரில் காளானை சாஃப்டான உடனே எடுத்துட்டீங்க அப்படின்னா தண்ணி இருக்காது. அதிக நேரம் வச்சுருந்தீங்கன்னா தண்ணி இருக்கணும். தண்ணி இருந்துச்சுன்னா பிழிஞ்சு விட்டுருங்க. இதே மாதிரி எல்லா காளான்லேயும் ஃபில் பண்ணி வச்சுருங்க. இந்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு காளான் கொஞ்சம் பெருசாக இருந்தால் இன்னும் டிஷ்ஷு டேஸ்டியாக வரும்.
அதே பேனில் ஒரு லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க எல்லா காளானையும் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்துட்டு சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான சீசி காளான் ரெடி. காளான் கிடச்சா கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபியும் கூட. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடயே வரமிளகா 3 எடுத்து சேர்த்துருக்கேன். நல்ல காரசாரம் சாப்பிடுவாங்க அப்படின்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். இதுவே எங்களுக்கு காரமாக தான் இருக்கும். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் பாயில் பண்ணுறேன். பாயில் ஆகும்போது லைட்டாக மிளகா வாடை நெடி ஏறும். அதுக்கு மூடி போட்டு பாயில் பண்ணுங்கள். பாயில் ஆன உடனே ஆற வச்சு தக்காளியோட தோலை மட்டும் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து ஆயில் ஹீட் ஆனோடனே 4-5 பூண்டை நல்ல பொடியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்க விடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இது நல்லா கெட்டியாக சாஸ் மாதிரி கொதிச்சு வந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சைட் டிஷ் ரெடி. ஒரு பேனில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். மாவு கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு கொஞ்சம் இலக்கமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருங்க. போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். போன்லெஸ் சிக்கனை நீங்கள் பொடியாக கூட சாப் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. அளவுக்கு அதிகமாக பெப்பர் சேர்த்துக்கலாம், அதான் காரமே. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா பெசரி எடுத்து வச்சுக்கோங்க. Stuffing ready. இப்போ நம்ம பிணைஞ்சு வச்சுருக்க மாவு எடுத்து லைட்டாக திரட்டி விட்டுட்டு வரமாவு கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம பிணைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டையெல்லாம் எடுத்து சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வரமாவு சேர்த்து தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தியோட ரோல் வந்து அதிகமாக எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே போகும். இந்த நல்லா மெல்லிசாக தேய்க்கணும். எவ்வளோ மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஷேப் வரல அப்படின்னா, ரவுண்ட் ஷேப் வரல அப்படின்னா கத்தியை வச்சு இந்த மாதிரி ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது மூடி வச்சு கூட மாவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வச்சு இப்போ மாவை க்ளோஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவையான ஷேப்ஸில் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப்ஸ் வருதோ அதை செஞ்சுக்கோங்க. இது மைதா மாவுனால ஈஸியாக சுருட்டுறதுக்கு வந்துடும். அதனால ஈஸியாக டக்குன்னு நம்ம சுருட்டி விட்டுட்டு நல்லா இந்த ஹோல்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம்.
எல்லா மாவையும் இந்த மாதிரி மொத்தமாக செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணி ஊற்றிட்டு துணி போட்டு செய்யலாம். சில்வர் பாத்திரமாக இருந்தால் துணி போடாமையே இதை தூக்கி அப்படியே வச்சும் கூட செய்யலாம். இட்லி பாத்திரத்தில் இருக்க தண்ணி நல்லா பாயில்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே 2 பிளேட்லேயுமே அடுக்கி எடுத்து வச்சுட்டேன். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு அட்டகாசமான momos ரெடி ஆயிருச்சு. இது வந்து Chicken momos தான். இதே மாதிரி நீங்கள் வெஜிடபிள்ஸில், மஷ்ரூமில், பன்னீரில் கூட நீங்கள் செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மைதா மாவுக்கு முதல்ல வீட் ஃப்ளோர் கூட பயன்படுத்தினா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது தொட்டுக்க நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாஸ் எடுத்து டிப் பண்ணி சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கை வச்சுட்டு ஒரு அட்டகாசமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப கொஞ்சம் கூட ஆயிலே பிடிக்காமல் ஒரு பர்ஃபெக்டான French fries எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவும் கம்மியான விலையிலே வந்துட்டு நம்ம அதிகமாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் தான் எக்கச்சக்கமாக சொல்லுவாங்க. பட் அதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. பெரிய உருளைக்கிழங்குல செஞ்சாதான் இது நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்க உருளைக்கிழங்கா பார்த்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். 2-3 டைம் நல்லா மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா அது போகிற அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு இது மேலே இருக்க தோலை மட்டும் நல்லா உரிச்சு எடுங்க. இந்த மாதிரி சீவுறதை வச்சு சீவினீங்க அப்படின்னா தான் கிழங்கு எதுவுமே போகாமல் வெறும் தோல் மட்டும் இந்த மாதிரி சீவி வரும். இந்த தோலை வேஸ்ட்டு பண்ணாமல் மைக்ரோ ஓவன் இருந்துச்சுன்னா அதில் 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணி லைட்டாக salt and red chilli powder சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அது ஒரு சிப்ஸ் மாதிரி அட்டகாசமாக இருக்கும். இன்னொரு டிப்ஸு, இந்த தோலை அப்படியே கண்ணுக்கு மேலே கீழேயும் நல்லா மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா கருவளையம் குறைய வாய்ப்பு இருக்குது. உருளைக்கிழங்கு தோலை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க, கீழே தூக்கி போடாதீங்க. இப்போ நம்ம தோலெல்லாம் உரித்து வச்சுருக்க உருளைக்கிழங்க இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நமக்கு தேவையான சைஸுக்கு ஷேப்ஸுக்கும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் நீல வாக்கில் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பொரிச்செடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கிழங்கு எல்லாத்தையும் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கிழங்கு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் பாயில் பண்ண விட்டால் போதும். ரொம்ப நேரம் பாயில் பண்ண விட்டுறாதீங்க. ரொம்ப நேரம் குக் ஆகிடுச்சு அப்படின்னா கிழங்கு எல்லாமே உடஞ்சி வெந்து வந்துடும். அப்போ நல்லா கிரிப்ஸியாக வராது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை. 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிச்சா போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கிழங்கு எல்லாத்தையுமே எடுத்துருங்க. அதாவது 50% குக் ஆகிருக்கணும். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு வெறும் கிழங்கு மட்டும்தான் எடுக்கணும். இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் இருக்க தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்துருங்க.
தண்ணி இழுக்கிற துணியாக, அதாவது ஒரு காட்டன் துணி எதுலையாவது வச்சு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துடணும். டிஷ்யூ பேப்பர் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. ஈரத்தோட உருளைக்கிழங்கு கூட டிஷ்யூ பேப்பர் அப்புறம் ஒட்டிக்கிறோம். அதனால நார்மலாக எந்த ஒரு காட்டன் டவல்ஸ் ஒரு ஈரம் வாங்குற துணியில் தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி தொடச்சி எடுத்த உருளைக்கிழங்க தேவையான அளவு எண்ணெயை காய வச்சு அதில் ஒரு டைம் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். ஃபஸ்ட் டைம் எண்ணெயில் போடும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அதுக்கப்புறமா 2-3 தடவை கிண்டி விட்டுட்டு லைட்டாக ஃப்ரை ஆன உடனே எடுத்துடணும். ரொம்ப மொறு மொறுன்னு வர அளவுக்கு ஃப்ரை பண்ணக்கூடாது. ஒரு நிமிஷம் மட்டும் ஃப்ரை ஆனால் போதும். உங்களுக்கு அந்த ஃபஸ்ட் டைம் நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப ஃப்ரை ஆன மாதிரி ஃபீலாக இருக்காது. ஏன்னா நம்ம 50% குக் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோஸும் மட்டும்தான் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி இருக்கும். கலர் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகுது. ஆயிலில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு நிமிஷம் மட்டும் எல்லாத்தையும் போட்டு டக்கு டக்குன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கலே தெரியும் ஓரளவு ஃப்ரை ஆகிருக்கு அப்படின்றது. இது கொஞ்சம் நல்லா ஆயிலில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ இந்த எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இது ஒன் டைம் ஃப்ரை பண்ணியிருக்கேன் இல்லையா, அகெயின் அதே ஆயிலில் திரும்ப போட்டு திரும்ப ஒரு நிமிஷம் அளவுக்கு பொரிச்சிடுங்க. செகண்ட் டைம் நல்லா பொரிக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு ஒரு சில கிழங்குகளோட வாகை பொறுத்து இந்த மாதிரி கலர் சேஞ்சும் ஆகும். அது பார்க்கவே ரொம்ப ஒரு அட்டகாசமாக இருக்கும். இப்போ டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம உருளைக்கிழங்கு பொரித்து ஒரு ஒரு பேட்சாக சேர்த்துக்கலாம். இதுவும் ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும். எண்ணெய் நல்லா காஞ்ச எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டாலே போதும். ஃபஸ்ட் டைம் பொரிச்சு எடுத்ததுக்கும் இப்போ செகண்ட் டைம் நம்ம அதே உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கும் ரொம்பவே கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நல்லா மொறு மொறுன்னு போடும்போதே நல்லா சலசலன்னு உங்களுக்கு சத்தம் கேட்கும். ஃபஸ்ட் டைம் ஃப்ரை பண்ணும்போது அந்த மொறு மொறுப்பு சத்தம்லாம் கேட்காது. இப்போ செகண்ட் டைம் ஃப்ரை பண்ணி போடும்போது நல்லா மொறு மொறுன்னு சத்தம் கேட்கும். டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லை காட்டன் கிளாத்தை வச்சு இந்த ஃப்ரை பண்ண உருளைக்கிழங்குலாம் நீங்கள் போடும்போது இதில் இருக்க எக்ஸஸ் ஆயில்லாம் அதில் ட்ரைன் ஆயிரும். நல்லா ஒரு டைம் குலுக்கி விட்டுட்டு திரும்பியும் டிஷ்யூ பேப்பரை போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா இதில் இருக்க எக்ஸஸ் ஆயிலாம் ட்ரைன் ஆகி ஆயிலே இல்லாமல் உங்களுக்கு டேஸ்டியான ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி ஆயிரும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட், 1/4 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். 10 நிமிஷத்துலேயே ரொம்ப சூப்பரான ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி. இந்த ஒரு பிளேட்டை தான் 100க்கு 120க்கு விற்கிறாங்க. வெறும் 15 ரூபாய்க்கு உருளைக்கிழங்கு வாங்கி நீங்களும் வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுங்க. தட்டே காலியாயிரும்.